சுதந்திரம், சுதந்திரம், சுதந்திரம். அன்று காந்தியடிகளால் ஆங்கிலேயர் அடிமை சங்கிலியை உடைத்ததுதான் சுதந்திரம். இன்று நாம் கடமை, கட்டுப்பாடு, கலாச்சாரத்திற்கு எதிராக நடப்பதையும் சுதந்திரம் என்கிறோம். இது உண்மை அல்ல. நாம் இப்பொழுது பல விதிகளை மீறுவது ஒரு சுதந்திரம் என்று நினைக்கிறோம். அது சுதந்திரம் இல்லை. நாம் பெற்றோர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அதை மீற நினைக்கிறோம். அதுவும் சுதந்திரம் இல்லை. நாம் இப்பொழுது பல கலாச்சார கட்டுப்பாடுகளை மீறி மறுப்பதும் சுதந்திரம் இல்லை. குடி குடியை கெடுக்கும் என்ற சமுதாய அமைப்பை மறுப்பதும் சுதந்திரம் இல்லை. பல குடும்பங்களில் மனைவி கணவன் தான் நினைத்ததே நடக்க வேண்டும் என்று குடும்ப ஒற்றுமையை மறுப்பதும் சுதந்திரம் இல்லை. நாம் முன்னோர்கள் தியாகத்தை நேசிப்போம். சுதந்திர காற்றை சுவாசிப்போம். For motivation visit our YouTube channel. நன்றி. Zuba Care.